அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொளியில் கேரளா ரக தேக்கு மரக்கன்றான நிலம்பூர் தேக்கு மரக்கன்றுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு மரக்கன்றுகள் தொடர்பான காணொளி நம்ம இப்போ தான் பதிவு பண்ணுறோம். ஏன்னா இப்போ தான் தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த காலகட்டம் தான் மரங்களை வளர்ப்பதற்கும் சரியான காலகட்டமாக இருக்கும். இந்த நிலம்பூர் தேக்கு மரக்கன்றுகள் நம்ம ஊர் நாட்டு தேக்கு மாதிரி இல்லாமல் அதிகப்படியான கிளைகள் வெடிக்காமல் நல்லா நேராக போகக்கூடியது. இதோட வளர்ச்சியுமே நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லா வேகமாகவும் பெருக்கும். இந்த நிலம்பூர் தேக்குங்கன்றுகள் கண்டிப்பாக மரம் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாக அமையும். நிலம்பூர் தேக்கங்கன்றுகள் இந்த காணொளி பார்க்கக்கூடிய உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாக நாங்கள் கன்றுகளை அனுப்பி வைப்போம். தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த ஊர்லலாம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் கன்றுகளை அனுப்பி வைப்போம். இந்த நிலம்பூர் தேக்கங்கன்றுகள் ஆர்டர் கொடுப்பதற்கான வாட்ஸ்அப் எண் இந்த காணொளிக்கான திரையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எண்ணுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக வந்து ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். தயவுசெய்து ஃபோன் அழைப்புகளை வந்து தவிர்க்கவும். அதிகப்படியான ஃபோன்கள் வர்றதுனால வந்து இதில் குழப்பங்கள் ஏற்படுவதனால தயவுசெய்து வாட்ஸ்அப் மூலமாக மட்டுமே ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளவும். நீங்கள் கன்றுகள் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் வரக்கூடிய திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் நாங்கள் கன்றுகளை உங்களுக்கு பார்சல் மூலமாக புக்கிங் பண்ணிடுவோம். புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாட்களில் கன்றுகள் வந்து நாங்கள் புக்கிங் பண்ண மாட்டோம். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. நாங்கள் கன்றுகளை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுக்குடியிருப்புலேருந்து அனுப்பி வைப்போம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வகையான மரக்கன்றுகளுமே கிடைக்கும். கயா மகோகனி, நம்ம சாதா மகோகனி, வேங்கை மரம், செம்மரம், சந்தன மரம், மற்ற பலாக்கன்றுகள், வீட்டுக்கு தேவையான அழகு செடிகள் அப்படின்னு அனைத்து வகையான கன்றுகளுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். ஆனால் கிட்டத்தட்ட இங்கே நூறுக்கும் மேற்பட்ட நர்சரி இருக்குது கல்லுக்குடியிருப்பில். இங்கே இருந்து நீங்கள் எந்த கன்று கேட்டிங்க கேட்டிங்கனாலுமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்காக அனுப்பி வைப்போம். நீங்கள் பார்சல் மூலமாகவே பெற்றுக்கொள்ளலாம். இந்த யூடியூப் சேனலுக்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. கன்றுகள் நடணும் அப்படின்னா தேடலில் உள்ளவங்களுக்கு இந்த காணொளி கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அதிகப்படியான மரங்கள் நடுவது நம்ம பூமியோட பாதுகாப்புக்குமே ரொம்ப நல்லது. மரங்கள் நட்டால் இந்த பூமியில் வெப்பம் குறையும், சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும், சுத்தமான காற்று கிடைக்கும், அடுத்த தலைமுறைக்குமே இதன் மூலம் பயன்கள் கிடைக்கும். மேலும் ஒரு அடுத்த காணொளியில் வந்து நம்ம சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி.